வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நம்ம என்ன அப்படி பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ்கடலில் போயிட்டு கொஞ்சம் மிகப்பெரிய சங்கரா மீன்களை போயிட்டு நம்ம தூண்டி போட்டு பிடிக்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம பெட்ரோல் பங்க்கில் நம்மளுக்கு பெட்ரோல் எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு நைட்லேயே போட்டில் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம கரெக்டாக வந்து விடிய காலை வரும் மூணு மணிக்கு நாலு மணிக்கு போவோம். அந்த டைமில் பெட்ரோல் பங்க் இருக்காது. ஸோ அதனால் நம்ம இப்போ வாங்கி வச்சிட்டோம்னா எல்லாமே ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம பெட்ரோலில் ஃபில் பண்ணுறோம் பாருங்கள். நம்மளோட நம்மளோட பெட்ரோல் கேனில் இந்த பெட்ரோல் can பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டில் ஒரு கேன் இருக்குது, இன்னும் ரெண்டு can extra எடுத்துகிட்டு போகிறோம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு கேன் தான் யூஸ் ஆகும். இன்னொரு கேன் பார்த்தீங்கன்னா நமக்கு சேஃப்டிக்கு என்றைக்குமே வச்சுப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறாயிரம் ரூபாய்க்கு, அதாவது ஒரு கேன் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் பிடிக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறை மீன்களை வேறு வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா செலவு பண்ணி தான் நம்ம கடலுக்கு போகிறோம். இந்த பத்தாயிரரூபா செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா கடலுக்கு போகும்போது அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் மீன்கள் கிடைச்சனா தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா ரொம்ப கஷ்டமாயிடுங்க. சரிங்களா? நிறைய டைம் நஷ்டமாயிருக்கு, ஆனால் நிறைய டைம் லாபமும் கிடச்சிருக்கு. நம்ம வீடியோவை கொஞ்ச நேரம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம எவ்வளோ தூரம் போயிட்டு எவ்வளோ எவ்வளோ மீன்லாம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாம் பெட்ரோலை வாங்கிட்டு போட்டுட்டு வந்தாச்சு. இப்போது இந்த பெட்ரோலை பாதுகாப்பான ஒரு அறையில் நம்ம வச்சு பூட்டிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் மூணு மணிக்கு வந்து நம்ம போட்டு தள்ளிட்டு போக வேண்டியதான். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி டேங்க்லேயும் பெட்ரோல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கேன் முன்னாடி இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து இந்த ரெண்டு கேனு. ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம எப்படி எந்த டைமில் எங்கே போவோன்னே தெரியாது. அதனால் வந்து எப்பவுமே சேஃப்டி எல்லாமே பக்காவாக இருக்கணும்.
பெட்ரோல் எல்லாம் காலைல வரைக்கும் இப்படியே கிடக்குமே, யாரும் எடுக்க மாட்டாங்களான்னு நினச்சிங்கன்னா இங்கே யாருமே கை வைக்க மாட்டாங்க. எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா ஜென்யூனாக தான் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே நம்ம ஒரே ஊருக்காரங்க, எல்லாம் சொந்தக்காரங்கிறதுனால எல்லாம் நல்லா இருப்பாங்க. அதில் ஒண்டி ரெண்டு பேர் மட்டும் ஏதாச்சும் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் பட் இந்த மாதிரி விஷயம்லாம் கூட செய்ய மாட்டாங்க யாருமே. பொதுவாகவே வந்து திருட்டுத்தனங்கிறது வந்து நம்ம ஊரில் அதிகமாக இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா தூண்டில் போட்டு நம்ம ஆழ்கடலுக்கு வந்தாச்சு. இந்த ஆழ்கடலை பார்த்திங்கன்னா நம்ம கவலை மீன்களை தான் வந்து இறை மீன்களாக பயன்படுத்துகிறோம் பாருங்கள். இந்த கவலை மீன்களை அப்படியே ஒன்று ஒன்றா குத்தி இல்லை பீஸ் பீஸாக கட் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம தூண்டிலில் போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கரா மீன்களுக்குன்னே ஒரு பிரத்யேகமாக தயார் பண்ண ஒரு லைன்னு சொல்லலாம். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஆழ்கடலில் ஒரு மிகப்பெரிய பள்ளம். அந்த பள்ளத்தில் லைன் தூண்டிலில் அந்த வந்து இறையை குத்தி குத்தி போட்டு போயிட்டே இருக்கும் பாருங்கள். நம்ம நார்மலாக வஞ்சிர மீன், இந்த கேர மீன்கள்லாம் பிடிப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி லைன் தான் இதுவும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வந்து இந்த பெரிய பெரிய சங்கரா மீன் மட்டும்தான் தென்படும். ஸோ அது மட்டும்தான் இந்த தூண்டிலில் வரும் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
சிரிக்காத தொல்லு பண்ணுங்கண்ணா பையனை. ஏன்னாப்பா சிரிச்சினே தொல்லு பண்ணுறீங்க?
அவனை கரெக்ட் வர மாதிரி
போட்டுடலாம்.
உங்களுக்கு உங்களுக்கு போட்டோம். இந்த ஒரு அஞ்சு ஃபுல்லாக போட்டோமா? ஆ.
நம்ம இருக்கிற எல்லா தூண்டிலையும் போட்டு முடிச்சுட்டு இப்போ தூண்டில் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போகிறோம். அதில் எவ்வளோ மீன்லாம் வருதுன்னு தொடர்ந்து பாருங்கள். பொதுவாகவே இந்த சங்கரா மீனெல்லாம் தெம்படுதுன்னா அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போது நம்ம நிலத்தில் இருக்க மலை மாதிரி கடல்லையும் நிறைய இருக்கும். கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இந்த பள்ளத்தாக்குகளில் தான் ஏகப்பட்ட மீன்கள் நிறைய மேய்ஞ்சிட்ருக்கும். ஸோ அந்த மீன்களை நம்ம இந்த தூண்டி போட்டு பிடிக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி ஒரு தூண்டில் போட்டிருக்கோம் பாருங்கள். இது ரொம்ப பள்ளத்தில் போயிட்டு எவ்வளோ வேகமாக அந்த கயிறை நாங்கள் பற்றிக்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். பற்ற பற்ற கயிறு மாளவே மாட்டுது, அவ்வளோ ஆழத்தில் போயிடுச்சு.
வீடியோ போடுறா தினகர.
அதுக்கப்புறம் தான் தூண்டில் வரும். அதுக்கப்புறம் அந்த தூண்டில் ஒரு ஒரு மீனாக ஏதாவது மாட்டிகிட்டு இருந்தால் வரும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடலில் வந்து மிகப்பெரிய மலைத்தொடர்கள்லாம் இருக்குது.
கீழே மீன்
நம்ம நிலத்துல இருக்க மாதிரியே மலைத்தொடர்கள் கடல்லேயே இருக்கும். அது கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன்கள் மீஞ்சிட்ருக்கும்.
அது கீழே மீன்
அதில் தான் நம்ம இப்போ லைன் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த தூண்டிலில் பக்கத்து பக்கத்து தூண்டிலேயே நிறைய மீன்கள் வரும். ஒரு சில நேரத்தில் மீன்கள் கூட்டமாக இருந்துச்சுன்னா, ஒருவேளை நம்ம போகிற இடத்துல சுத்தமாக மீன் இல்லைன்னா ஒன்றுமே கிடைக்காது.
ஒன்றும் இல்லை, அப்படியே போடுறா. அவள் கேமரா நம்ம கை
ஆனால் அந்த மாதிரிலாம் நிறைய டைம் ஆயிருக்கு. ஆனால் இன்றைக்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஓரளவுக்கு மீன்கள் தெம்படுது பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த மீன் தாங்க சங்கரா மீன் சொல்லுவோம். இந்த இடத்த நாங்கள் மடன்னு கூட சொல்லுவோம். இதனாலேயே இந்த மீனை நாங்கள் வந்து மட சங்கரா இல்லைனா மட கெண்டல்னு சொல்லுவோம். சங்கராவுக்கு இன்னொரு பேர் நாங்கள் கெண்டல்னு வச்சுருப்போம். உங்கள் ஊரில் இந்த மீன் பேர் என்ன பேர் கூப்பிடுவாங்கன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஊருக்கெல்லாம் ஒரு பேர் மாறும். ஏன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இந்த மீனை நம்ம ஊரில் வந்து மட சங்கரா இல்லை மட கெண்டல்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த சங்கரா மீன் பேர்களை என்ன சொல்லுவீங்க? உங்கள் ஏரியாவில் இந்த மீன் எவ்வளோ ரேட்டு போகுதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போதைக்கு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தம்பது வரைக்கும் போகும்.
டேய் வேலை ஆக மாட்டேங்குது.
முள்ளுக்கு முள்ளுக்கு மீன் வந்துட்டே போகணும்.
டக்கு டக்குன்னு ஒவ்வொரு தூண்டிலையும் வர ஒவ்வொரு மீனையுமே நம்ம சீக்கிரமாக பேத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிகிட்ருப்போம்.
ஏய் இழுத்து பத்து சுறா, இழுத்து பத்து சுறா.
அதுக்கப்புறம் வர்ற மீனில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதுக்கப்புறம் நமக்கு எத்தனை பாக்ஸ் மீன் வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு நிறைய மீன்களே கிடச்சிருக்கு.
ஏய் மெலிசா அந்த பொண்ணு தான் மெலிசா. ஏய் ஏய் அரிசால வந்து பிடிச்சி
என்னடா வேணும்? போதான்.
அது ஏமாங்க பதினஞ்சு அது.
இது வாங்கி வச்சுக்கிறான்டா பாரு.
அது சுத்தி பதினஞ்சு போஸ்ட் வாங்கிக்கிறேன். மூட்டை கிட்ட வாங்கிக்கலாம்.
யாரு
நமக்கு ஓரளவுக்கு அதிகமான மீன்களே இன்றைக்கி கிடச்சிருக்கு. பொதுவாகவே நாங்கள் கடலுக்கு போகிறோன்னா கிட்டத்தட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பாக்ஸ் மீன் கிடச்சுனா தான் ஒரு பத்தாயிரரூபானாச்சும் சேல்ஸ் ஆகும்.
அவ்வளோதானா?
ஸோ அந்த மாதிரி சேல்ஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி
கொட்டிட்டு மேலே
நல்லா தான்
நமக்கு அஞ்சு பாக்ஸ் மீன் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, ஏதோ நம்ம போனது போக காலையிலேருந்து நம்ம ஈவினிங் அதாவது ஒரு ஆறு ஏழு மணி வரைக்குமே கஷ்டப்படுவோம்.
ஒரு பாஸ்
நைட்டுக்கு தான் வீட்டுக்கு வருவோம். காலையில் பிடிச்ச மீனெல்லாம் கெடாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா பக்காவாக ஐஸ் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் பேக் பண்ணுறோம் பாருங்கள்.
ஏய் சுத்தமான ஐஸ் வாங்கி
இதனாலேயே நம்மக்கிட்ட இருக்க மீன் எல்லாமே வந்து பக்காவாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏன்னா காலையில் போயிட்டு நம்ம உடனே ஐஸ் போட்டு பக்காவாக வைக்கிறதுனால ஈவினிங் வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்கும் மீன்.
தூ கொட்டுறா தீ அப்படியே தீ கொட்டுறா தீ கொட்டு கொட்டு அப்படியே தீ கொட்டு
என்றைக்குமே நம்மளது ஒரு நாள் தொழில் தான், தங்கிலாம் மீன் பிடிக்க மாட்டோம். நம்ம ஒரு நாளுக்கு வந்துட்டு திருப்பி இன்னொரு டைம் போவோம்.
அப்படி கொட்டி பாரு இது பண்ணு.
பாருங்க நண்பர்களே, நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஓரளவுக்கு நல்ல மீன்களே இன்றைக்கி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்ல வேட்டை தான்.
நம்ம இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கரைக்கு சேஃபாக எடுத்துகிட்டு போயிட்டு பக்காவாக பேக் பண்ணி கொண்டு போகணும். நம்ம போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட இங்கேருந்து ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆகும் நம்ம கரைக்கு போகிறதுக்கு. அது வரைக்கும் அந்த மீன் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்காக நாங்கள் மேலே கொஞ்சம் ஐஸ் போடுறோம் பாருங்கள்.
போட்டு எடுத்து போடு.
நாம் இப்போது கரைக்கு வந்தாச்சு. நம்ம போகும்போதுமே இருட்டாக இருந்துச்சு, இப்போ கரைக்கு வரும்போதுமே இருட்டாக தான் இருந்துச்சு. அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி கடலுக்கு போயிட்டு சூரியன் மறைஞ்ச பிறகு நாங்கள் வீட்டுக்கு வரோம். ஸோ இந்த டைமில் வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வரதையும் சரி போகிறதையும் சரியாக வீடியோ எடுக்க முடியல. மீனை வியாபாரிங்களுக்கு எடை போட்டு கொடுக்கறதுக்காக இப்போ எல்லா மீனையும் பிரித்து தெளிவாக எடுத்துகிட்ருக்கோம் பாருங்கள். பாருங்க நண்பர்களே, பாம்பு இப்போ பிடிச்ச மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றத. நீங்கள் மீன் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு நாள் நீங்கள் வேணால் இந்த மாதிரி மீன்களை வாங்கி ருசி பார்த்து பாருங்கள்.
தீபகா வீட்டில் போய் டப்ஸ் தீபகா.
இன்னொரு டப்ஸ் வந்துடுது.
தீபகா வீட்டில் போய் டப்ஸ் தீபகா.
இன்னொரு டப்ஸ் வந்துடுது.